மீஞ்சூர் கிழக்கு ஒன்றிய திமுக சார்பில் பாக முகவர்கள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் மீஞ்சூர் கிழக்கு ஒன்றிய திமுக சார்பில் பாக முகவர்கள் ஆலோசனைக் கூட்டம் மீஞ்சூர் கிழக்கு ஒன்றிய பொறுப்பாளர் அத்திப்பட்டு ARD உதயசூரியன் ஏற்பாட்டில் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட பொறுப்பாளர் வல்லூர் MSK Rameshraj தலைமையில் கிழக்கு ஒன்றிய அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் மாநில மாணவர் அணி துணை செயலாளர் பொன்னேரி தொகுதி பொறுப்பாளருமான தமிழ் க. அமுதரசன் கலந்து கொண்டு வருகின்ற சட்டமன்ற தேர்தலை எவ்வாறு எதிர்கொள்வது என்பது குறித்து பாக முகவர்களுக்கு ஆலோசனைகளை வழங்கினார். இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் மாவட்ட துணை செயலாளர் கோளூர் கதிரவன், ஒன்றிய மாவட்ட பிரதிநிதி மோகனசுந்தர், மீஞ்சூர் முன்னாள் ஊராட்சி ஒன்றிய குழு பெருந்தலைவர் அத்திப்பட்டு ஜி. ரவி, ஒன்றிய துணை செயலாளர் செல்வமணி, மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் சே. யுவராஜ், மாவட்ட மாணவரணி துணை அமைப்பாளர் சேதுராமன், மாவட்ட ஆதி திராவிட நல அணி துணை அமைப்பாளர் மேலூர் நெல்சன், முன்னாள் மாவட்ட பிரதிநிதி வல்லூர் தமிழரசன், ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் தமிழரசன், முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் நந்தியம் கதிரவன், அத்திப்பட்டு முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் அன்பழகன், மேலூர் முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் செந்தில், ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர் அருண் செல்வம், பாக முகவர்கள் வெங்கடேசன், திவாகர், ராஜா, விஜயன், யோகநாதன், தயாநிதி, கலைமணி, வெங்கடேசன், செங்குட்டவன், மோகன், ஆனந்தன், ரவி, வெங்கடேசன், சிவாஜிதாஸ், எஸ். முருகானந்தம், திவாகர், ருக்மங்கதன், ரஞ்சினி, சுரேஷ், சத்தியமூர்த்தி, அந்தோணி, ராஜசேகர், ஸ்டாலின், வெஸ்லி, மனோகர், கலைவாணன், மூர்த்தி, கார்த்திக், அத்திப்பட்டு கிளை கழக செயலாளர்கள் S. Sastri, Johnson, N. Ponnarasu, Kumar, Panneerselvam, G. Velu, Bala, Socrates, Manoharan, Arun, Nandiyambakkam ஊராட்சி கிளை கழக செயலாளர்கள் ஜோதி, எம். செல்வமணி, கார்த்திக், நிலவழகன், காட்டுப்பள்ளி ஊராட்சி கிளை கழக செயலாளர்கள் ஆ. ராஜி, வினோத், SR பாளையம் ஊராட்சி கிளை கழக செயலாளர்கள் மூர்த்தி, கோவிந்தசாமி, சதீஷ், பாஸ்கர், மேலூர் ஊராட்சி கிளை கழக செயலாளர்கள் மோகன், பரதன், திருமால், வெங்கடேஷ், ரமேஷ் மற்றும் திமுக கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.